Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி 3 பொருள் வச்சுட்டு 3 சட்னி நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு சட்னி செய்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரமாக நீங்கள் எங்கேயாவது கிளம்பணுமோ அல்லது டக்குன்னு சட்னி ரெடி பண்ணணுன்னா இந்த 3 பொருள் வச்ச சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆனியன் சட்னி ட்ரை பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கு அதாவது அளவாக வச்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெறும் சட்னி மட்டுமே வச்சு சாப்பிட்றவா இருந்தால் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட 2 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி, அவ்வளோதான். இது கூட வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போதே மிளகாயும் நல்லா வறுபட்டுரும். அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. எந்த வகையான சட்னியாக இருந்தாலும் நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சூடாக அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குயிக்கான 3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு நமக்கு ஆனியன் சட்னி தயாராகிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி கலந்து உங்கள் பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி கலந்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க, அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவு வதக்கினோடனே 3 பழுத்த தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே 4 பேருக்கு அளவாக நான் சொல்லியிருக்கேன். வெறும் சட்னி மட்டுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த 4 நான் சொல்கிற அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். ஒரு மூடி போட்டு கூட நீங்கள் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தக்காளி நல்லா வதக்கியாச்சு. நல்லா சாஃப்டாக வந்தோடனே நல்லா இந்த மாதிரி ஆற வச்சதுக்கு அப்புறமா இதை அரைச்சிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக ஒரேடியாக 3 சட்னியும் செய்கிற மாதிரி இருந்தால் தாளிப்பு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் தாளித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சட்னி செஞ்சதுக்கப்புறமா அந்த தாளிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூடோட எந்த சட்னி மசாலா எதுவுமே அரைக்க வேண்டாம், டேஸ்ட் அப்படியே மாறிடும். அதனால் நல்லா ஆற விட்டு அரைச்சிக்கோங்க.
அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே தாளிப்பு வச்சுருந்தேன். அந்த தாளிப்பில் வந்து பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் எதுலேயுமே பூண்டு சேர்க்காம அரைச்சிருக்கோம். அதனால தாளிப்பு கூட இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு நம்ம கருவேப்பிலை போடும்போது கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ஆனால் குறைந்த பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு அரை மூடி துருவின தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகா. தேங்காய் சட்னின்னா தேங்காவோட ஃப்ளேவர் நல்லா இருக்கணும். இப்போ அதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு 2 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, தண்ணி போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆனியன் சட்னிக்கு ஆனியன் ஃப்ளேவர் இருக்கணும், தக்காளி சட்னிக்கு தக்காளியோட ஃப்ளேவர் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கும் கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். குயிக்கான ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க எனக்கு இந்த சட்னி செய்கிறதுக்கு. நீங்களும் இதே போல் இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.